அதாவது இறை சட்டம் என்பது அந்த காலத்திலேருந்து இன்றைய வரைக்கும், இன்றையிலிருந்து உலக முடிவு வரைக்கும் ஒரே சட்டம்தான். உங்களுடைய மனசாட்சிப்படி யாருக்கும் எந்த விதமான துரோகமும் கெடுதியும் செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது ஒரு பாயிண்ட்டு, ஜீவஹிம்சை கூடாது. அடுத்த ஜீவனை நாம் ஹிம்சை செய்யக்கூடாது. மூன்றாவது, மது அருந்தக்கூடாது. நாலாவது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. அஞ்சாவது, அடுத்தவனுடைய மனைவி மேல் நாம் இச்சை கொள்ளக்கூடாது. இதெல்லாம் பேசிக்காக எல்லா மதங்களிலும் உள்ள ஒரு பொதுவான கருத்து தான் இங்கேயும் கடைபிடிக்கப்படுகிறது. இங்கே வந்து எல்லாருமே சகோதரர்கள் தான், எல்லாருமே சகோதரிகள் தான். இங்கே ஜாதி மதம் கிடையாது, நிற வேற்றுமை கிடையாது, ஏழை பணக்காரன் கிடையாது. மிகவும் சிம்பிளான இடம். இல்லாதவனும் வரலாம், இருக்கணும் வரலாம். எல்லாருக்கும் ஒரே வகையான உணவு தான், ஒரே வகையான படுக்கை தான், ஒரே வகையான குடிக்க தண்ணி தான், ஆடை கூட ஒன்று தான். எந்த விதமான மாற்றத்தையும் நாங்கள் இங்கு ஏற்படுத்தவில்லை. எல்லா ஜாதி, எல்லா மத, எல்லா மொழி, இன, நிற மனிதர்களும் இங்கே வந்து மெய்யை அடையலாம். இது வந்து எங்களுடைய சட்டம். நன்றி, வணக்கம்.